பாட்டாளி சொந்தங்களுக்கும் உறவினர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் தருமபுரி மாவட்டம் கடத்தூர் மீனாட்சி மகாலில் நான் எழுதியிருக்கக்கூடிய கடந்த வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன் நூல் வெளியீட்டு விழாவிற்கு பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் அன்னியார் Sowmiyaanbumani அவர்கள் கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் அண்ணன் அன்புமணி ramadoss அவர்களுடைய நல்வாழ்த்துக்களோடு இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக அமையிருக்கிறது. இந்த நூல் வெளியீட்டு விழா நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்ற காலத்திலிருந்து மாநில விடுதலை அணி செயலாளர், இன்றைக்கு மாநில இளைஞர் சங்க செயலாளர், நான் படிக்கின்ற காலத்திலே சிறைக்கு சென்ற நாட்கள், நீதிமன்றத்திற்கு சென்ற நாட்கள், காவல்துறையாலே தாக்கப்பட்ட நாட்கள், தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் நடத்திய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதங்களிலே கலந்து கொண்ட நிகழ்வுகளை எல்லாம் தொகுப்பாக 260 பக்கத்திலே நூலாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே அன்பு சொந்தங்கள், உங்களுடைய கிராமங்களுக்கு, உங்களுடைய ஊருக்கு, தமிழ்நாடு முழுவதும் உங்களை சந்திப்பதற்கு உங்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறேன். அதனுடைய வெற்றிகரமான நிகழ்ச்சியாக இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில தொகுத்து வழங்கியிருக்கிறேன். அவசியம் இந்த விழாவில் நீங்கள் கலந்து கொண்டு என்னை வாழ்த்துமாறு உங்களை அன்போடு வரவேற்பதற்காக காத்திருக்கிறேன். என்றும் அன்புடன் பி.வி.செந்தில், மாநில இளைஞர் சங்க செயலாளர்.